Aloor Shanavas பொய் சொல்றாருங்க, அவரு மக்களை ஏமாத்துறாருங்க, தவறான தகவலை திணிக்கிறாருங்க அப்படின்னு தான்ப்பா ஆப்போசிட்ல உட்கார்ந்து இருக்கிறவங்க சொன்னாங்க. பாவம் அவங்களுக்கு என்ன தெரியும், வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியில வரலாறு படிச்சுட்டு வந்தவங்க தானே. அவங்க எதை மறைக்கணும்னு நினைக்கிறாங்களோ, ஏன் அப்படின்னா அதை வெளியில சொல்றதுக்கு வெக்கப்படுவாங்க. இன்னும் சொல்ல போனா எங்க இதெல்லாம் வெளியில தெரிஞ்சு போயிடுச்சு அப்படின்னா எல்லாருமா சேர்ந்துக்கிட்டு நம்மளை ரப்பர் செருப்பை எடுத்துக்கிட்டு சப்பு சப்புன்னு சாத்துவாங்களே அப்படின்ற ஒரு பயம் அவங்களுக்கு இன்னமும் இருக்குது, இன்னமும் இருக்குது. அதனால அவங்க எதையெல்லாம் மூடி மறைச்சாங்களோ அதை எல்லாத்தையும் இந்த மனுஷன் அச்சு பசராம பிச்சு உதறாப்புலையே இதை நம்ம எப்படி சமாளிக்க போறோம்னு நினைச்சு ஒரு மாதிரியாவே உட்கார்ந்துருந்தாங்க. அதைத்தான் நைஸா சாஞ்சுக்கிட்டு ஓரமா உட்காந்துக்கிட்டு பொய் அப்படின்னு சொல்லி முடிச்சு விட்டுறலாம், அவரை வந்து இதெல்லாம் வந்து உண்மை இல்லைன்னு சொல்லிடலாம்னு நினைச்சு பொய்ன்னு தான்ப்பா சொன்னாங்க. அதுக்கப்புறம் மனுஷன் பொழந்து கட்டினாப்புலையே பார்க்கணும் நவாசன்னு. அவங்க உண்மையில அப்ப தொங்க போட்டவங்க தான் தலைய, அதுக்கப்புறம் தலையை நிமிரவே கிடையாது. அதாவது அவங்க அந்த கடப்பாறை இருக்குல்ல, அந்த கடப்பாறைய வாய் வழியா குத்தி வேற வழியா வெளியில எடுத்திருக்காப்புல Aloor Shanavas. பார்த்துருவோமா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. ஒரு விவாத மேடைக்கு போறோம்னு வச்சுங்களேன், அந்த விவாதத்துல நம்ம நாலு அடி அடிக்க வேண்டியது இருக்கும், நம்ம நாலு அடி வாங்க வேண்டியது இருக்கும். எல்லாரும் சேர்ந்து நம்மளை அடிப்பாங்க, நாம எல்லாரையும் அடிக்கணும். இதெல்லாம் வந்து சாதாரண. இதுவும் கிட்டத்தட்ட ஒரு வீர விளையாட்டு தான் வைங்களேன். ஆனா இந்த பிசிக்கலா விளையாடுற வீர விளையாட்டுல ஒருவேளை நமக்கு அடி வந்து லைட்டாவோ பலமாவோ பட்டுச்சுன்னா ஒரு அஞ்சாறு நாள்ல, அதிகபட்சம் முடிஞ்சா ஒரு ரெண்டு மூணு வாரத்துல அது ஆறி போயிடும். நமக்கு அடிபட்டதே நமக்கு மறந்து போயிடும்னு வைங்களேன். ஆனா இந்த மாதிரி ஒரு விவாத மேடைகள்ல வாங்குற அடி கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது வருஷம் ஆனாலும் நமக்கு ஞாபகத்திலேயே இருக்கும். அதுல ரொம்ப அசிங்கப்படுத்திட்டாங்கன்னு வைங்களேன், அதெல்லாம் நம்மளால வாழ்நாள்ல மறக்கவே முடியாது. அதுக்கு நம்ம தயாராகத்தான் போகணும். அதான் அவன் கொடுத்தப்ப வாங்கிட்டு நம்ம அவங்களுக்கு திரும்ப கொடுத்தோம், அட்லீஸ்ட் அதை லெவல் பண்ணிட்டோம்னாலும் ஓரளவுக்கு நமக்கு சந்தோஷமா இருக்கும். ஆனா லெவல் பண்ணவே முடியாத அளவுக்கு போயிட்டோன்னு வைங்களேன், கண்ணாடியில நம்மளை பார்க்கறதுக்கு நமக்கே ரொம்ப அசிங்கமா இருக்குன்னா பார்த்துங்க. அப்பேற்பட்ட ஒரு அசிங்கம் தான் இன்னைக்கு இந்த மகா புருஷர்களுக்கு நடந்திருக்கு. Aloor Shanavas அவர் கலந்துக்கிற டிபேட்டுனால அவருக்குன்னே ஒரு தனி ரசிகர் கூட்டம் இருக்கு. ஏன்னா மனுஷன் அப் டு டேட் டேட்டாவை அப்டேட்டா வச்சிருப்பாப்புல. இவங்க எப்பயோ எடுத்தது, எங்கேருந்தோ வந்தது, சுத்திக்கிட்டு இருந்தது, பிஞ்சு, அதாவது இந்த குப்பையெல்லாம் கொண்டாந்து ஒரு இடத்துல குமிச்சு வச்சிருப்பாங்கல்ல, அதுல கலரை எடுத்துட்டு வர குரூப்பும் சிலதெல்லாம் வரும். அப்படி வந்துதான் ஒரு இடத்துல இப்போ மாட்டிக்கிச்சு. ஒண்ணு, இவங்க ரொம்ப நாளா அந்த பெரியாரை பத்தி பயங்கரமா பேசுவாங்க. பெரியார் இந்திய விடுதலையை எதிர்த்தாரு, ஆங்கிலேயர் வந்து ஆளணும் அப்படின்னு சொல்லி பெரியார் வந்து பயங்கரமா வந்து விரும்பினாரு. இவருக்கு பாருங்க, இவரையெல்லாம் கொண்டு போயிட்டு எப்படா தூக்கி கொண்டாடுறிய அப்படின்ற மாதிரிலாம் கேட்டேன். அதே மாதிரி அங்கிட்ட ஆப்போசிட் இருக்கிற இவர் துக்ளக் ரமேஷ்ன்னு நினைக்கிறேன், அவர் தான் கேட்டார். அதாவது நீதி கட்சி என்ன பெரிய நீதி கட்சி? ஏன்னா நீதி கட்சியை எதுக்கு அவர் சொல்ல வந்தாப்புல, எதுக்கு அவ்வளோ கோவம் வந்துச்சுன்னா, நீதி கட்சி ஒரு சட்டம் கொண்டு வந்துச்சு. அதாவது பிராமணர்கள் அல்லாத மாணவர்கள் கல் கல்லூரியில படிக்கலாம். அதாவது நல்லா தெரிஞ்சுங்க, இப்ப நம்ம எல்லாருமே வந்து யார் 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 வந்து படிக்காம இருக்கானோ, எவெல்லாம் படிக்கணும்னு ஆசைப்படுறானோ அவெல்லாம் தாராளமாக ஸ்கூல்ல சேரலாம், காலேஜில் சேரலாம். அவன் இஷ்டப்பட்டதை நல்லா படிச்சானா நல்லா படிக்கலாம். ஆனால் அப்பெல்லாம் அப்படி கிடையாது. நினச்ச என்ட்ரன்ஸே கிடையாது. என்ட்ரன்ஸ் வச்சு செலக்டிவாக வந்து செலக்ட் பண்ணா கூட பரவாயில்ல. உனக்கு ஆரம்பத்திலேயே, அதாவது நீ இந்த சாதியா உள்ள வராத, கோயிலுக்குள்ள மட்டும் இல்லை ஸ்கூலுக்குள்ளேயும் வராது அப்படின்னு சொல்லி நிப்பாட்டி வச்சிருந்தாங்க. அதாவது பிராமணர்கள் மட்டும்தான் படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்போ இருந்தது. அதை நீதி கட்சி வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணுச்சு, சேஞ்ச் பண்ணி விட்டுருச்சு. அதாவது அவங்களும் படிக்கலாம், படிக்க விருப்பம் இருக்கிறவன் படிக்கலாம், படிக்க வேண்டாம்னு நினைக்கிறவன் வேண்டாம், எந்த சாதியிலேருந்து வேணாலும் எவன் வேணாலும் வந்து படிக்கலாம், இதுக்கு படிக்கிறதுக்கு தடை கிடையாது அப்படின்னு சொல்லி நீதி கட்சி ஒரு சட்டத்தை கொண்டாந்து கொடுத்துச்சு. அதுதான் வந்து அவருக்கு வந்து பயங்கரமான ஒரு கோபம். அது என்னது, இவங்க தான் வந்து ஏதோ இந்த சமூக நீதியை நிலநாட்டினதா பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அதே நீதி கட்சி என்ன பண்ணுச்சு தெரியுமா, இங்க வெள்ளைக்காரனை வெளியில போக வேண்டாம், இங்கேயே இரு, நான் உங்களுக்கு அடிமையா கிடக்குறேன், எங்களுக்கு இதுதான் பிடிச்சிருக்குன்னு நீதி கட்சி வெள்ளைக்காரனுக்கு லெட்ரு போட்டுச்சுன்னாப்புல. கரெக்டு, உண்மையிலே அது போட்டதெல்லாம் கரெக்டு தான். அவர் மட்டுமா, பெரியார் தான் சேர்த்து சொன்னாப்புல வெள்ளைக்காரன் இருக்கணும். இப்பயும் எவன் எவ்வளோ ஃபீல் பண்றாங்க. இப்பயும் அவன் இருந்திருந்தானா இந்நேரத்துக்கு ஒரு வேளை ஒரு வேளை கண்டிப்பா இது நடந்திருக்கும். நீயும் நானும் என்ன சாதின்னு நமக்கு தெரியாமலே இருந்திருக்கும். உண்மை சார், அப்படி ஒரு விஷயமே இருந்திருக்காது. ஆனா சைடு எஃபெக்ட் நிறைய இருந்திருக்கு, அது வேற. ஆனா இப்படி ஒரு விஷயம் இந்தியாவில சொல்ல முடியாது. இந்த படத்துலலாம் சொல்லுவாங்கல்ல, பயங்கரமான ஒரு டைலாக், ஒன்லி மனுஷன்ல ரெண்டே சாதி, ஆண் ஜாதி பொஞ்சாதிம்பாங்கல்ல, அதே மாதிரிதான் இருந்திருக்கும். அவன் இருந்து இந்த நூறு வருஷத்துல ஒரு வேளை அது நடந்தாலும் நடந்திருக்கலாம், இருந்திருக்கலாம் அவன் இருந்திருந்தான்னா. ஆனா அவங்க எதுக்கு அவங்க எதுக்கு அங்க இருக்க சொன்னாங்க அப்படின்னா, காந்தியாரு இந்தியா, அதாவது இவனை இங்கிலீஷ்காரனை வெளியில போன சொன்னதுக்கு ஒரே காரணம் நம்மளை அடிமைப்படுத்தி இருநூறு வருஷமா வச்சிருந்தான். அதுக்காக காந்தி பொங்கி எழுந்து போராடி அவங்கள வந்து பேக்கப் பண்ணிட்டாப்லன்னு வச்சுங்களேன். ஆனா ஐயா அம்பேத்கரும் சரி, இப்ப நீதி கட்சி சரி, இன்னும் அவ அம்பேத்கரும் சேர்த்து பெரியாரையும் சேர்த்துன்னு சொல்றேன், அம்பேத்கருக்கு அந்த கருத்து இருந்துச்சாம்பா. யோசிச்சு பாருங்க, அவங்கெல்லாம் எதுக்காக போராடினான்னா, இருநூறு வருஷமா இருக்கிறவன்ட்டு எங்களை வந்து நீ காப்பாத்திட்ட, ரெண்டாயிரம் வருஷமா இங்க நாங்க ஒருத்தன் சிக்கி இருக்கோமே, அவங்ககிட்ட இருந்து எங்களை யாரு காப்பாத்துவா? அவங்க கிட்ட இருந்து எங்களை காப்பாத்துறதுக்கு இவங்களால தான் முடியும். ஏன்னா அவங்களுக்கு இவங்க பயந்து கிடந்தாங்க.
இப்ப ஆடுற மாதிரியெல்லாம் அங்கே ஆட முடியல. ஆடினா உடனே கூட்டி போயிட்டு பினிஷ் பண்ணிடுவாங்கன்னு வைங்கள. அங்கே வேலைக்கு அந்த வேலைக்கு அங்கே போகலை. அதனால தான் பெரியார் அம்பேத்கர் இங்க இருக்க, அதான் இந்த சாதிய கொடுமை இது அப்படியே பறந்து விரிஞ்சு ஒரு பெரிய ஒரு டாமினேஷன் இருந்துச்சு பார்த்தீங்களா? இந்த டாமினேஷனை டெமாலிஷ் பண்றதுக்கு ஒரே ஒரு ஆளால தான் முடியும், அது அவங்களால மட்டும்தான் முடியும்னு அவங்க ஷியூரா நம்பினாங்க. அதனால தான் அவங்களுக்கு லெட்டர் எழுதுனாங்கன்னு போட்டாரே ஒரு போடு. அது போட்ட உடனே காதுக்குள்ள ஆசிட்டை ஊத்துன மாதிரி ஆயிட்டாங்க. எங்கடா இருக்கு உடம்பு பூரா அமிலம் அப்படியே உருண்டு ஓடுதுன்னு வைக்கல. எங்க போட்டு எதை போட்டு உள்ள அமர்த்துறது அப்படின்னு சொல்லி தெரியாம முழிச்சாங்க, முடியல. அது உண்மை. Aloor Shanavas சொன்னது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. ஒண்ணு இல்லை, இவங்க எந்த அளவுக்கு அந்த அதை இந்த இந்த ஜாதி வரியை மட்டும் இல்லை, இந்த மொழி வரி எந்த அளவுக்கு அவங்களுக்கு இருந்திருக்குன்னு பாருங்க. எனக்கு தெரிஞ்சு எல்லா வரைக்கும் உலகத்துல மூத்த ஆளுங்க நம்ம கிட்ட தான் இருக்காங்க. நம்ம தான் நினைச்சிட்டு இருக்கோம் இந்த வெள்ளைக்காரன் தான் இந்த இதுல ரேசிஸ்டா இருக்கான், அவன் தான் வந்து இந்த இன இந்த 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 இனவரியில வந்து பயங்கரமா இருக்கான். நம்மளை மிஞ்சினவங்க யாருமே கிடையாது. வெரி சிம்பிள், படிச்சிருக்காங்க, எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஒரு காலேஜில், அதாவது ஒரு மாநில கல்லூரியில் காலேஜில் ப்ரொஃபஸராக ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ஒருத்தர் தமிழ் ப்ரொஃபஸரு, இன்னொருத்தர் சமஸ்கிருத ப்ரொஃபஸர். ரெண்டு பேருமே பேராசிரியர் தான். யாரையுமே வந்து அது அதாவது இதுபடி ஈக்குவல் ஸ்டேட்டஸ் கோ படி ரெண்டு பேருமே வந்து ஈக்குவல் தான். ஆனால் அந்த தமிழ் பேராசிரியருக்கு அவங்க கொடுத்த சம்பளம் எண்பது ரூபா, சமஸ்கிருத பேராசிரியருக்கு அவங்க கொடுக்க சொன்ன சம்பளம் முந்நூறு ரூபா. இதுக்கு தமிழுக்கு சமஸ்கிருதத்துக்கு என்ன அந்த லாங்குவேஜ் மட்டும்தான் வித்தியாசம். அவங்க சொல்லி கொடுக்கறது ஒன்று தான். இப்போ இப்போ போராடுறாங்கல்ல, சம வேலை சம ஊதியம். நம்ம இங்கனுக்குள்ள அதான் அந்த தற்காலிக ஆசிரியர்களும் நிரந்தர ஆசிரியர்களுக்கு இடையில வந்து ஒரு கேப் இருக்கு பத்தியா? இவங்க ரெண்டு பேருமே நிரந்தர ஆசிரியர் தான். இவங்க ரெண்டு பேருமே ஒரே இதில் தான் இருக்கிறாங்க. ஆனால் இவங்களுக்கு வாங்குற சம்பளம் கம்மி, அவங்களுக்கு கொடுக்குற சம்பளம் கூட. ஏன்? அதுக்கு கேள்வி கேட்டால் சமஸ்கிருதம் தேவ பாஷையா இல்லப்பா, அதை அதுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு, அந்த மரியாதையை கொடுத்தான், அதுக்காகத்தான் அவருக்கு அந்த சம்பளம். அவர் மட்டும் என்ன வாயாலேயே வந்து விளக்கு பிடிப்பாப்புல? எனக்கு புரியல, எனக்கு தெரியல சார். சொல்லி கொடுக்கறது வாயால தானே சொல்லி கொடுக்கணும், இல்லை வேற ஏதாச்சும் பண்ணி சொல்லி கொடுப்பாப்புலையா? என்ன இன்ட்ரெஸ்டிங்கான டீச்சிங் மெத்தட் வச்சுருந்தாங்க, அதுக்கு எதுக்கு முந்நூறுரூவா இங்கே தூக்கி கொடுத்தாங்கன்றது தெரியல. இதை விட இன்னொரு யாருக்குமே தெரியாத ஒரு விஷயம், யாரும் வெளியில சொல்லாத ஒரு விஷயம், இந்தியாவிலேயே முத முதல்ல பெண்ணுக்கு ஓட்டுரிமை கொடுத்த ஒரே மாநிலம் தமிழ்நாடு. ஒரே மாநிலம் தமிழ்நாடு. அது ஆண்ட நீதி கட்சி, திராவிட கட்சி எல்லாமே சேர்த்துட்டான். இவங்க இந்த திராவிடம் திராவிடம் திராவிடன்றது மாயை, திராவிடன்றது ஒண்ணுமே கிடையாது. திராவிடன்றது இவங்க வந்து ஒரு பேக்கப்புக்காக வச்சிருக்காங்க, சும்மா பேசியிருக்காங்க. இதை இதை கொண்டாந்தது நீதி கட்சியோ இல்லை இங்கே இருக்கிற ஐயா கருணாநிதியோ அறிஞர் அண்ணா அயோத்திதாச பண்டிதர்லேருந்து வந்திருக்குல்ல, அவரை போய் தப்புன்னு சொல்லுவியா?
அவரை முட்டாளுன்னு சொல்லுவியா? அவர் மக்களை ஏமாத்துனாருன்னு சொல்லுவியா? கேள்வி கேட்கிறாரு. அவர் கேட்கிறாரு, இவங்க எல்லாம் வாயை பார்த்துட்டு பேசாம உட்காந்து என்ன பேசுறதுன்னு அவங்க யாருக்குமே எங்கேயுமே தெரியல சார். இதையெல்லாம் எப்படி டேக்கிள் பண்ணி எடுத்துட்டு போறது? அதே மாதிரி இந்த இதை பத்தி பேசினாப்புல, பெரியாரை பத்தி, அதை பெரியாரை எவ்வளவு தூரம் கேவலமா பேச முடியும்? இப்ப அது ஒரு ட்ரெண்டா மாதிரி போயிட்டு இருக்கு. அவர் அழகா சொன்னாரு, ஓட்டு பிச்சை எடுக்கிறதுக்கு ஒரு நாளும் தெருவில் இறங்கி நின்னதுல பெரியார். உண்மைதானே? காங்கிரஸ்ல பெரிய கட்சியில இருந்தாப்புல, பெரிய பதவியில இருந்தாப்புல, பெரிய பதவியில இருக்கிறப்ப அவர் நினைச்சிருந்தா அவரை உண்மையிலே சொல்ல முடியாது. அவர் எந்த அளவுக்கு வந்து அவர் வந்து இந்தியாவிலே மிகப்பெரிய ஒரு இந்தியாவோட அடையாளமா மாறி இருக்க வேண்டிய ஒரு ஆள். ஆனா அவர் அதையெல்லாம் இல்லை, எனக்கு இது செட் ஆகாது, நான் கிளம்புறேன், கொள்கை மட்டும்தான் அவர் கையில வச்சிருந்தார். அவர் நினைச்சது ஒன்னே ஒண்ணுதான், எல்லாரும் ஒண்ணு, அதை அதை தவிர வேற எதுவுமே கிடையாது. அது சாதியா இருக்கட்டும், இனமா இருக்கட்டும், மதமா இருக்கட்டும், ஏன் பாலினமா கூட இருக்கட்டும், ஆம்பளையும் பொம்பளையும் ஒண்ணுதான். இதுதான் அவர் எல்லாருமே ஒண்ணுப்பா, இதை ஏத்துக்க முடியாது அப்படின்னு சொன்ன உடனே அவரோட கருத்துக்கு எப்ப எதிர்கருத்துக்கள் வருதோ, அதாவது வரலாம், தப்பு இல்லை, அது நியாயமான கருத்தா இருந்தா பரவாயில்ல, நான் அதுலேருந்து வெளியில வரமாட்டேன், இதைத்தான் நீ கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொன்னா என் பத்தியில வெளில வந்துட்டார். கடைசி வரைக்கும் இறங்கி எந்த இடத்துலையுமே அவர் வந்து ஓட்டு பிச்சை கேட்கல. அவர் நினைச்சிருந்தா இந்த பாலிட்டி இந்த தமிழ்நாடு பொலிட்டிக்கல் கிரவுண்டையே தலைகீழா திருப்பி போட்டிருக்க முடியும். அவருக்கு அந்த எல்லா கெப்பாசிட்டியும் இருந்தது, எல்லா இடத்துல இருந்தும் அவருக்கு அந்த சப்போர்ட் இருந்தது. அவரை எதிர்க்கிறதுக்கு இங்க எவனுமே இல்லாம தனிக்காட்டு ராஜாவா இருந்தாப்புல. வெள்ளைக்காரன் அவரை நினைச்சு பயந்துட்டு தான் உட்கார்ந்துருந்தான். இந்த மனுஷன் அவனுக்கு அவருக்கு சப்போர்ட்டும் பண்ணாங்க. ஏன்னா இவரோட பார்வையும் அவங்களோட பார்வையும் ஒரே மாதிரி இருந்தது. இந்த நாடு நாசமா போறதுக்கு ஒரே காரணம், அதான் மனுஷனை மனுஷனா மதிக்கிறதுக்கா மதிக்காம இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த மனநிலைமை ரெண்டு பேருக்குமே செட் ஆகாம இருந்துச்சு. இதை விட பயங்கரமா இன்னொன்னு சொல்றாப்புல, இங்கெல்லாம் சரி ரைட்டு, இப்ப இதெல்லாம் பெரியார் காலத்துல இருந்துச்சு, நம்ம அதெல்லாம் தாண்டி பல இதுவா வந்துட்டோம், அதை பல டிக்கெட்ஸ் தாண்டி வந்துட்டோம். இப்ப எல்லாம் முடிஞ்சு போச்சு. ஏன்னா சமூக நீதி பேசுறோம், இது சம உரிமை பேசுறோம், எல்லாத்துக்கும் எல்லாம் சொல்றோம். அப்படி இருக்கா கேட்குறேன். எந்த டிப்ப அதாவது அரசாங்கத்தோட அந்த பவர்ஃபுல் அந்த பிளேஸ்ல இருப்பாங்க பத்தியெல்லாம் யார் யாரு எவ்வளவு சதவீதம் இருக்கிறா அவர் கேட்கிறாப்புல. இந்தியாவில் அதிகபட்சமான மக்கள் யாரு? இவங்க சொல்ற கணக்குக்கே வர்றப்ப பிற்படுத்தப்பட்டோ பட்டியலினத்தோ சிறுபான்மையினர் இவங்க தானே இருக்கிறாங்க. இந்தியாவோட மெஜாரிட்டியான பீப்புள் அவங்க தான். ஆனா இதையெல்லாம் தாண்டி இந்த மெஜாரிட்டி இப்படி நியாயமா இந்த மக்கள் தொகையில பாக்குறப்போ இந்த மெஜாரிட்டி பீப்புள் தானே எல்லா இடத்துலையும் இப்போ அந்த அதாவது எந்த லா மேக்கிங்காக இருக்கட்டும், டிசிஷன் மேக்கிங்காக இருக்கட்டும், இல்லை வேற ஏதாச்சும் ஒரு அதாவது மக்கள் சார்ந்த விஷயங்களை முடிவு பண்ணக்கூடிய இடங்கள்ல இருக்கக்கூடிய ஆட்கள் யாரா இருந்திருக்கணும், இவங்க தானே. ஆனா அந்த மாதிரி யாருமே இல்லையேப்பா.
அவர் கேட்கிறார், நீதிபதி எடுத்துக்க, கோ அத கோர்ட், அந்த என்டையர் கோர்ட் இப்பதான் கவாய் வந்து அந்த அட்லீஸ்ட் அந்த கோர்ட் இதுலயாவது கொஞ்சம் இதை கொடுங்கடா அப்படின்னு சொல்லி கீழே இருக்கவங்களுக்காவது ஒரு விஷயத்த அவர் பண்ணிட்டு போயிருக்காரு. இத்தனை வருஷத்துல என்டையர் கோர்ட்ல எவ்வளவு பேர் உள்ளுக்குள்ள உட்காந்துருக்காங்க. என்டையர் அதாவது பெரிய அவர் சொன்னதுல இன்னொரு பெரிய கொடுமை என்ன தெரியுமா? மினிஸ்டர்ஸ் எடுத்துக்க, யூனியன் மினிஸ்டர்ஸை எடுத்துக்கங்க. அந்த யூனியன் மினிஸ்டர்ஸ்ல எவ்வளவு பேருக்கு இவ இங்க இருக்கிற அந்த பெரும்பான்மையான மக்கள் இருக்காங்கல்ல, அதுல எவ்வளவு பேருக்கு அங்கே நீங்க கொடுத்துருக்கீங்க. இப்படி ஒண்ணுமே இல்லாம முழுக்க முழுக்க எல்லாமே அவங்களா வச்சுக்கிட்டு எல்லாம் நல்லா இருக்கு எல்லாம் நல்லா இருக்குன்னா எவையா ஒத்துக்குவான்? இந்த லட்சத்துல நீங்க எங்களை தமிழ்நாடு கிண்டல் பண்ணிட்டு இருக்கீங்களா? நீங்க அங்கேருந்து இங்க வந்து இதுல அந்த இடையில ஒரு விஷயத்துல அவங்களுக்கு ரொம்ப கட்டுப்பாகி போச்சு. என்னன்னா, நம்ம ஜிஆர்எஸ் இருக்காருல்ல, ஜிஆர்எஸ் மீன் பண்ணியே சொன்னாப்புல, நீதித்துறையில அவங்களுக்குன்னு ஒரு ஆள் இருக்கு, அந்த ஆளை கொண்டாந்து நீங்க உள்ள வைப்பிய, அவரை வச்சு நீங்க நினைச்சதெல்லாம் சாதிக்கிறதுக்கு உங்களால எவ்வளவு தூரம் கலவரம் பண்ண முடியுமோ அவ்வளவு கலவரம் பண்ணுவிய. உடனே சொல்லிட்டாங்க, நீதிபதி எப்படின்னு சொல்ல முடியும்? அவர் சொன்ன அவர் அவர் நீதிபதியை ஏன் நீ அவமானப்படுத்துற அப்படின்னா, உடனே அவர் துக்ளக்கு இவர் ரமேஷை கேட்டாப்புல அடிச்சாப்புல ஒரே அடி. துக்ளக் மேடையில குருமூர்த்தி ஐயா நீதிபதிகளை எவ்வளவு கேவலமா பேசினார், எவ்வளவு மட்டகரமா பேசினார். அவங்கள அதை அவங்களெல்லாம் அந்த அந்த பேச்சை ஒரு தடவை நீதிபதிகளுக்கு போட்டு காமிங்க. குருமூர்த்தி பேசுறதுல எந்த தப்பு இல்லை, நான் முழுக்க முழுக்க அதை நான் ஒத்துக்கிறேன், குருமூர்த்தி பேசுறது எங்களுக்கெல்லாம் பெருமையா இருக்கு அப்படின்னு அவங்க சொல்லட்டுமே பார்ப்போம். அவங்க அந்த நீதிபதிகளை சொல்லட்டும், அதுக்கப்புறம் யாரும் அதை பத்தி பேச வேண்டாம். ஒன்றும் இல்லை, எச் ராஜா அதை உண்மையில கோர்ட்டு அப்படின்னாலே நமக்கு நீதிபதிகள் ஞாபகம் வருவாங்களோ இல்லையோ, தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் எச் ராஜா தான் ஞாபகத்துக்கு வருவார். ஏன்னா அவர் தான் சொன்ன அப்படியே கோர்ட்டாவது மயிராவது. எந்த நீதிபதியாவது எந்த நீதிமன்றமாவது ஐயா எச் ராஜா சொன்னதை நாங்க ஏத்துக்கிறோம், அவர் கருத்துல உண்மை இருக்குன்னு யாராச்சும் ஒருத்தர் சொல்லட்டும். இப்படி இவங்க எல்லாம் பேசுறதை விடவா நான் கேவலமா பேசிட்டேன்? அவர் செஞ்சது உள்நோக்கம் இருக்குதுன்னு சொல்றோம், எல்லாருக்குமே அது தோணுது, பார்க்குறவங்களுக்கு தோணாமலா இருக்கும், இருக்குல்ல. இதெல்லாம் வந்து உங்களுக்கு வெளியில தெரியும். இன்னும் நிறைய இருக்கு இவங்க அதான் இதெல்லாம் வந்து சின்ன சின்ன சாம்பிள்ஸ் அங்கங்கே வந்து அந்த இதெல்லாம் இருக்கிறது. இதை எடுத்து போட்டதுக்கு அவங்களால அதை வந்து தாக்கு பிடிக்க முடியல, அதை தாங்கிக்க முடியல, கொதிச்சு எழுதுறாங்க. எப்படி பேச போச்சு? இப்பயுமே உட்கார்ந்து அந்த திமிர்ல தானே பேசுறீங்க. இப்ப உட்கார்ந்து கூட அந்த திமிர்ல தானே சார் நீங்க பேசுறீங்க. எங்க நாங்க பெருசு, நாங்க சொல்றதுதான் எல்லாம், எங்களை மீறி எவனை எதிர்த்து பேசக்கூடாது அப்படின்னு அந்த எண்ணம் உங்களுக்கு இங்க இருக்குல்ல. அதனால தானே அவர் பேச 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 உங்களால அங்கனக்குள்ள உட்கார்ந்து கேட்டுக்கிட்டு இருக்க முடியல.
காதுக்குள்ள ஏதோ வந்து ஊத்துன மாதிரி இல்லை, இரு உடம்பெல்லாம் பெட்ரோல் பத்திக்கிட்டு எரியுது. அப்படி தயா பேசுவோம், அப்படித்தான் நீங்க செஞ்சது எல்லாத்தையும் வெளியில தைரியமா சொல்லித்தான் பாருங்களேன். இதெல்லாம் இருந்தது, நாங்க இப்படியெல்லாம் வந்து செட் பண்ணி வச்சிருந்தோம், புண்ணிய பூமியா இப்படிதான் இருந்திருக்கணும். ஆனா பாருங்க, இப்படி எல்லாரையும் கண்ட கழிசடைகள்லாம் அவங்க அப்படிதான் சார் பேசுவாங்க. கண்ட கழிசடைகள்லாம் இப்ப உள்ளுக்குள்ள வந்து ஆள் ஆளுக்கு வந்து உட்காந்து எங்களை எதிர்த்து பேச கிளம்பிடுச்சு. ஒரு வார்த்தை தைரியம் இருந்தா சொல்லித்தான் பாருங்களேன். சாண வாசனைத்தோட விட்டுறக்கூடாது. எவ்வளவு முடியுமோ எப்பெல்லாம் முடியுமோ டயர்டாகி உங்களால் முடியாமல் படுத்து கிடந்துட்டா ரெஸ்ட் எடுத்துட்டு மறுபடியும் வந்து ஃபுல் எனர்ஜியோட இதே அளவுக்கு இன்னும் வேகமாக நிறையா விஷயங்கள் எல்லாருக்கும் தெரியும்படியாக செய்யணும். ஏன்னா அண்ணன் பேச்சு ரொம்ப அருமையாக இருக்குது, கேட்டு பார்த்து என்ன தெரியும், நிறையா பண்ணணும். இவங்களும் நீங்களும் இதுக்காக வந்து அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு வெக்கப்பட்டு அதெல்லாம் கிடையாது. பட் ஒருவேளை ஏதாச்சும் தப்பி தவறி இதில் ஏதாச்சும் ஒன்று பட்டு இருந்தீங்கன்னா அதையெல்லாம் தொடச்சிட்டு மறுபடியும் நீங்கள் வந்தீங்கன்னா தான் உங்கள் நீங்கள் எந்த அளவுக்கு வந்து இருந்தீங்க அப்படின்ற உண்மையும் வெளியில் வரும். ஏன்னா நீங்கள் இல்லைன்னா இது எதுவுமே வந்து இதை பேச வேண்டிய ஒரு இதுவே இருக்காது இல்லையா? அதாவது ஒன் சைடாக பேசிக்கிட்டு இருந்தால் என்னத்தை பேச முடியும்? அது திட்டுற மாதிரி ஆகி போயிடும், டிபேட்டாக போயிடாது. நிறைய இடங்களை உங்களை நாங்கள் பார்க்கறதுக்காக ரொம்ப தயாராக இருக்கோம், ஆவலாகவும் இருக்கோம். பாருங்க, நன்றி.